வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட பொதுவான அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த அறிகுறிகளை பார்க்கணும் அப்படின்னா, இந்த அறிகுறிகள் நமக்கு முதல்ல தென்படும் பொழுதே நம்ம புற்றுநோய் சிகிச்சை பெற்று விடுதலை அடைந்து விடலாம். அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ புற்றுநோய் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய் தான். 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக மார்பகம், நுரையீரல், பெருங்குடல், விந்துப்பை இந்த மாதிரி நிறைய பகுதிகளை வந்து தாக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களை வந்து தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகள்லாம் இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சையில் நமக்கு முக்கிய தடையாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் கண்டறியக்கூடியது தான். அப்போ புற்றுநோய் இருக்குன்றது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. புற்றுநோய் செல்கள் இருக்கிறதே தாமதமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அதற்கான சிகிச்சைகள் ஏற்படுவதிலுமே தாமதம் ஏற்படும் அப்படின்றதான் உண்மை. ஸோ இதன் காரணமாக தான் அந்த சிகிச்சைக்கு அப்பாற்பட்டு புற்றுநோய் செல்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சதால அந்த பிரச்சனையை கண்டுபிடிக்காமல் போயிட்டு மரணம் வரைக்குமே நமக்கு வந்து எதிர்பாராத விதமாக நிறைய தீமைகள் வந்து நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நமக்கு வந்து தெரிஞ்சிக்காம ஏற்கனவே நமக்கு அந்த புற்றுநோய் வந்தாலே நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பொதுவான அறிகுறிகளை பற்றி விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அறிகுறிகள் என்னன்றதை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சோர்வு வந்து பொதுவாக கேன்சர் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சிம்டம்ஸாக இருக்கும். இப்போ சோர்வு அப்படின்றது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களால் அனுபவிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாகும். புற்றுநோயானது ஒரு நபரை மிகவும் வலுவிழக்க செஞ்சு ஆற்றலை உறிஞ்சிரும். இந்த சோர்வானது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கும். இதனால ஒரு நபர் வந்து படுக்கையிலிருந்து எழுவதற்கு கூட சிரமப்படலாம். சின்ன சின்ன வேலைகளை செய்யறது கூட சிரமப்படலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சாப்பிட்றதுக்கு, கழிப்பறைக்கு நடந்து செல்வதற்கு, டிவி ரிமோட்டை வந்து யூஸ் பண்ணுறது கூட கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரெஸ்ட் அப்படின்றது வந்து எடுத்தாலுமே, ஓய்வு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி புரிந்தாலும் இந்த சோர்வை வந்து முழுவதுமாக போக்குவது அப்படின்றது கடினமாக இருக்குது அப்படின்னா அது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த சோர்வு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்து சரி பண்ணாலுமே சரியாகாமல் வலி, குமட்டல், வாந்தி மற்றும் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மனச்சோர்வு போன்ற அபாயத்தெல்லாம் இன்னும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்கள் அதிகமாக சோர்வாக இருக்கீங்க, டாக்டரை வந்து சந்தித்து மருந்து மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கூட அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், சோர்வெல்லாம் குறையல அப்படின்னா அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலான்றதுல நீங்கள் வந்து கவனம் கொள்ளுங்க. தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடல் எடை வந்து உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறது, பக்க விளைவுகள் வந்து இல்லாமன்றது வந்து பார்க்கறத விட நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கையும் இல்லாமல் உடல் எடை குறையுது அப்படின்னா அது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போ உடல் எடை குறைவது அப்படின்றது புற்றுநோய்க்கான முதல் அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும்போதே உங்களுடைய உடல் எடை குறையுது அப்படின்னா தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், அதே போல் நுரையீரல் போன்ற இந்த மாதிரி சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளாக கூட உங்களுக்கு வந்து இருக்கலாம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உடல் எடை குறைக்கக்கூடிய நடவடிக்கைகள் இருக்கீங்க, உணவுகள் எல்லாத்தையுமே கண்ட்ரோலாக சாப்பிட்றீங்க, அப்போது உங்களுடைய உடல் எடை குறையுதுன்னா அது வந்து ஒரு ஆரோக்கியமான உடல் எடை குறைப்பு. ஆனால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களில் வந்து மாற்றம் ஏற்பட்டு போதுமான அளவுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம போகிறதால பார்த்தீங்கன்னா கடுமையாக உங்களுடைய உடல் இழப்பு திடீரென குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை வந்து செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அலட்சியமாக இருக்கக்கூடாது. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நாமளே நம்மளுடைய உடம்பை வந்து குறைக்கணும்னு நினைச்சோம், ஸோ அதுவே குறையுது, அதில் என்ன நமக்கு வந்து பிரச்சனை அப்படின்லாம் நினச்சி விட்டுருவாங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. அபரிமிதமான ஒரு செயல் நம்மளுடைய உடல் நடக்குது அப்படின்னாலே அது ஒரு பெரிய நோய்க்கான அறிகுறியாக இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. ஸோ இது என்ன புற்றுநோய் அப்படின்னா லூகேமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த புற்றுநோய். இந்த லூகேமியா அப்படின்ற ரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சருமம் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதிலும் குறிப்பாக உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சருமத்திற்கு இந்த தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரத்த நாளங்கள், அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து உடையிறதால இந்த தடிப்புகள் வந்து உண்டாகும். ரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தினால சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் வந்து தோன்ற துவங்க ஆரம்பிக்கும். கண்களில் வலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இப்போ கண்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரோ குத்தி விட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது, கண்களில் வந்து புற்றுநோய் செல்கள், கேன்சருடைய அந்த செல்கள்லாம் வளர்வதற்கான முக்கியமான ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கும். ஸோ இந்த அறிகுறிகளை வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து தவிர்த்துடுவாங்க. அதாவது நம்ம ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதால, வயசாகக்கூடிய காரணங்களால், ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிறதால தான் கண்களில் இந்த மாதிரி வலிகள் ஏற்படுதோ அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்களாகவே வந்து ஒரு அசம்ஷனுக்கு வந்து போகாமல் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஒரு கண் நிபுணரை வந்து சந்திக்கிறது, ஒரு கண் நிபுணரை வந்து சந்தித்து சிகிச்சை பெறுவது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அது வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் தானா அல்லது வந்து கண்களில் வலி ஏற்படுவது வந்து புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான அறிகுறியா அப்படின்றது அவங்களே உங்களுக்கு வந்து குறிப்பிட்டுருவாங்க. ஸோ நீங்களாகவே ஒரு விதமான குழப்பத்துக்கு வந்து போக வேணாம். மருத்துவ பரிசோதனை தேவையானது. அடிக்கடி தலைவலி உங்களுக்கு வந்து ஏற்படுதா பாருங்க. அப்படி ஏற்படும் போது அது வந்து புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு பொதுவாக தலைவலி இருக்குது, ஒற்றை தலைவலி இருக்குது, அல்லது இரு பக்கமும் தலைவலி ஏற்படுது, நெத்தியில் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் வச்சுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் மருந்து மாத்திரைகளை எடுத்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து லேசாக தலைவலி இருக்கும், மருந்து மாத்திரை எடுத்தும் சரியாகாமல் படிப்படியாக அந்த தலைவலி வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னா அது புற்றுநோய் காரணமாக கூட ஒரு அறிகுறியாக உங்களுக்கு இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலியை வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கே தெரியும் தலைவலி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரங்களில் வந்து வரும். ஆனால் அதிகமாக நீங்கள் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டும் உங்களுக்கு வந்து சரியாகலை அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் அதை மருத்துவர் அணுகி என்னன்றது வந்து செக் பண்ணணும். ஏன்னா இது வந்து பிரெயின் டியூமர், அந்த மூளை சார்ந்த புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ அதுக்கான ஆரம்ப அறிகுறியாக இது இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளணும், கவனமாக வந்து இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது. ஸோ இரவில் வியர்க்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்கள்ல இது வந்து புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் வந்து நிணநீர் மண்டலம் மற்றும் ரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிச்சிரும், ரத்த நாளங்களை உடைய வச்சிரும். ஸோ இதனால கூட நமக்கு வந்து தூக்கம் வராமல் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இரவில் அதிகம் வியர்த்தல் பிரச்சனையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் இருக்குது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து சிறுநீர் கழிக்க போறீங்க அல்லது வந்து தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனை எதிர்கொண்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் வந்து புறக்கணிக்க கூடாது. இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக உங்களுக்கு வந்து இருக்கலாம். வலியுடன் வந்து சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் கழிக்கும் போது நுரைத்து வெளியேறுதல், ரத்தம் கலந்து வெளியேறுதல், கீழ் முதுகில் வலி ஏற்படுதல், இது எல்லாமே கழிவு நீக்க மண்டலம் பாதிப்படைஞ்சிருக்கு, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கு, புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. ஸோ அதாவது உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. ஸோ பெரும்பாலான நபர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ ஸ்கின் கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு அல்லது மச்சம் தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல், அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது அல்லது அளவு அதிகரிக்கிறது, சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். அவங்க வந்து உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அதுவும் நீங்கள் ஒரு தோல் மருத்துவ நிபுணரை அணுகினீங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா, ஸ்கின் டிசீஸ் தானா, அல்லது உங்களுக்கு இந்த தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இந்த ப்ராப்ளம் இருக்கான்றதை அவங்களே உங்களுக்கு வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த அறிகுறிகள் எல்லாமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருந்தே தான் ஆக வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக இவை எல்லாமே உங்களுக்கு புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அறிகுறிகள் தென்படும் போது முதல்ல பயப்படக்கூடாது. ஒரு தீவிர மருத்துவ நிபுணரை சந்தித்து மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடலிலிருந்து அந்த புற்றுநோய் செல்களை வந்து வெளியேற்றி கொண்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அப்போ தான் நீண்ட நாட்கள் நீங்கள் வந்து நலமாக இருக்க முடியும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.